வணக்கம் நேயர்களே, polimer channel சார்பாக இன்றைய Raasipalan நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய நாள் ஜூன் மாதம் 7ஆம் தேதி 2024ஆம் வருடம் வெள்ளிக்கிழமைங்க. இன்னைக்கு சந்திர தரிசனம் மூன்றாம் பிறை இல்லையா இன்னைக்கு இருக்குது. குரோதி தமிழ் வருடம் வைகாசி மாதம் 25ஆம் தேதி வளர்பிறை பிரதமை திதி இன்னைக்கு இருக்குங்க. மிருக சீரிட நட்சத்திரத்தில் இன்னைக்கு சந்திரன் பயணிக்கிறாரு. Nalla Neram காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி Nalla Neram காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை, குளிகை 7:30 மணி முதல் 9 மணி வரை, யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துக்கும் சுவாதி நட்சத்திரத்துக்கும் சிறப்பான இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த சந்திராஷ்டமம் அப்படின்னா சந்திரன் மறையுது அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? உங்களுடைய ராசியிலேருந்து 8ஆம் இடத்துல சந்திரன் பிரவேசிக்கும் போது சந்திர அஷ்டமம் அப்படின்னு, அஷ்டமம்னா 8. ஸோ 8ஆம் இடத்துல. ஸோ சித்திரை நட்சத்திரத்துக்கு அதுதான் வருது, சுவாதி நட்சத்திரத்துக்கு அதற்கு பிறகு வருது அப்படின்னு சொல்லலாம். சித்திரை நட்சத்திரம் பிறந்தவர்களும் சுவாதி நட்சத்திரம் பிறந்தவர்களும் புதிய காரியங்கள் செய்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் தள்ளி போடுங்க. அன்றாட பணிகளை சிறப்பாக செய்யலாம். ஸோ யார்ட்டையும் பேசும்போது வாக்கில் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு புதிய முயற்சிகளை எடுப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் தள்ளி போடுவது நன்மை தரும். தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் வரும். கணவன் மனைவியிடையே காலைல எந்திரிச்சோன்னே சந்திராஷ்டமம்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ அமைதி காப்பது, இறை நம்பிக்கையோடு இருப்பது சிறப்பான ஒரு அமைப்பு கொண்டு வந்துக்குங்க. நல்லாவே இருக்கும் சந்திராஷ்டமம் பொறுத்த வரைக்கும், சரிங்களா? நீங்கள் வந்து தேவையில்லாத கருத்துக்களை அடுத்தவங்கள்ட்ட சொல்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வேணாம். புதிய முயற்சிகளை ஒத்தி போடுறது நல்லது, சரிங்களா? அன்றாட பணிகளை சிறப்பாக செய்யலாம். இன்றைக்கி கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது மேஷம் ராசியில் பொறுத்த வரைக்கும் செவ்வாய், ரிஷபம் ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் வியாழன் என்கிற குரு, கன்னி ராசியில் கேது, கும்பம் ராசியில் சனி, மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு. மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்றைக்கி எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஜெனரல் ப்ரிடிக்ஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம், உற்றார் உறவினர்கள் நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. எடுத்த செயல்களில் எடுத்த காரியத்தை உறுதியாக நின்று அது ஜெயிக்கக்கூடிய வல்லமை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. வெளியுலக தொடர்புகள் சிறப்பு மற்றும் உங்களுடைய கொடுக்கல் வாங்கல் நிதி சம்பந்தமான விஷயங்களை மட்டும் சற்று கவனத்துடன் கையாள்வது நன்மை தரும்.
அடுத்ததாக ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்து தொழில் நிமித்தமாக, வேலை நிமித்தமாக கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் அடைந்து அந்த காரியத்தை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. கணவன் மனைவி இடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது, பேச்சுவார்த்தையில் மூன்றாவது நபர் தலையிடல் அனுமதிக்காத இருக்கிறது, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்கிறது, வீட்டில் இருக்கிற பெரியோரின் ஆலோசனைப்படி செய்வது மற்றும் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரம் அப்படிங்கிறது சூப்பராக போகும். இருந்தாலும் வியாபாரத்தை வந்து ஒரு மாற்றம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சுய ஜாதகத்தை பாருங்கள், அதில் இருக்கிற தசாபுத்திகள் என்ன சொல்லுதுன்னு பார்த்துட்டு நீங்கள் பண்ணுவது பெரிய முதலீடை தவிர்ப்பது நன்மை தரும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும், மனதில் மகிழ்ச்சி அலை விளைவிக்கின்ற அற்புதமான நாளாக இன்னைக்கு இருக்குங்க. மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆக்கப்பூர்வமான கருத்துக்களினாலும் சோர்வு இல்லாமல் உழைப்பினாலும் இன்றைய நாளை மெருகேற்றுவீங்க. மென்மேலும் முன்னேற்றக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவியிடையே கொஞ்சம் மகிழ்ச்சி அலைகள் இருந்தாலும் சாயந்தர நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சலசலப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று கண்ணும் கருத்துமாக கவனமாக இருங்க. வயிற்று சம்பந்தமான சில பிரச்சனை உருவாகி மறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய தாயாரின் உடல்நிலையில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளும் அப்படிங்கிற திடீர் பயணங்கள் காணப்படுது. வண்டி வாகனங்கள் போகும் பொழுதும் உடைமைகள் மீதும் கற்று கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்குங்க. கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம் நிறைந்த யோகமான நாள். எண்ணி எண்ணங்கள் நிறைவேறும். நீண்ட நாள் பார்க்க நினைச்ச ஒரு நண்பரை சந்தித்து அவரோட மகிழ்ச்சியோட மனம் விட்டு உரையாடுகின்ற ஒரு இன்பமயமான நாள். பொருளாதாரம் கொடுக்கல் வாங்கல் பண்ண சிறப்பாகவே இருக்கும். நிதி நிலைமை பாக்கெட்டில் கொஞ்சம் பணம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நினைச்ச பொருளை வாங்குறது, நினைச்ச விஷயத்தை செய்யறது, வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் வாங்க போன்ற விஷயங்களில் அதிகமாக ஆர்வம் அப்படிங்கிறது கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. இது இருந்தாலும் எந்த விஷயங்கள் செஞ்சாலும் அதுக்கு முன்பட ஒரு பிளான் பண்ணிங்க, அடுத்தவங்க ஆலோசனைப்படி செய்வது நல்லது. சரிங்களா? செலவு விஷயத்தில் மட்டும் சற்று கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்குங்க. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன, காலையில் எந்திரிச்சிருந்தா ஹாப்பினஸ், ஜாலினஸ் தான். கணவன் மனைவிடையே சூப்பராக இருக்கும், உறவுகள் நல்லா இருக்கும், வெளியூர் தொடர்புகள், நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் ஓடோடி வந்து உங்களை வந்து சந்தோஷமாக பேசுவாங்க, பழகுவாங்க, பாராட்டுவாங்க. சில செயற்கரிய செய்கைகளை செஞ்சு யாராலும் செஞ்சு முடிக்காத சில சாதனைகளை செஞ்சு முடித்து ஒரு வெற்றி அப்படிங்கிறது சிம்மம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்குது. இந்த வந்து இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹாப்பினஸ் அப்படிங்கிறது தான். திடீர் பயணங்கள் காணப்படுகிறது. பயணங்களே நல்ல ஒரு சந்தோஷம் அலைகள் தான். ஆனால் செலவுகள் மட்டும் ஆகுங்க. செலவுகளை நீங்கள் வந்து சுருக்கிக்கணும் அப்படிங்கிறதால இன்றைக்கி வந்து செலவுன்னா இன்றைக்கி செலவு பண்ணி தான் தீரணும். ஆனால் செலவுகள் பண்ணாலும் மன மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்கும். உங்களுடைய மகன் மகள் இளைய வயதில் இருக்கிறவங்களாம் ஆரோக்கியத்தில் சற்று கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்கக்கூடிய நாளாக சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்குங்க.
கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் கீழே ஒர்க் பண்ணுறவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. இல்லைன்னா அவங்க எது சொன்னாலும் இந்த காலம் வாங்கி அந்த காலம் போட்டு உங்களுடைய கடமைகளை கண்ணும் கருத்துமாக செய்து வாங்க. மேலதிகாரிகள் உயரதிகாரிகளின் கனிவான பார்வை அப்படிங்கிற சிறப்பாக இருக்குது. பதவி உயர்வுக்கான சில நல்ல செய்திகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல், கடன் கொடுக்கிறது போன்ற விஷயங்களை சற்று கவனத்துடன் கையாள்வது நன்மை தரும். அடுத்ததாக விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்னைக்கோ எப்பொழுதோ செய்த ஒரு செயல்களுக்காக இன்னைக்கு அந்த கிரெடிட் உங்களுக்கு வந்து சேருகின்ற பல உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்கின்ற, மற்றவங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்க, ஆனால் அந்த இது ஒரு ரிட்டனாக உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு ஒரு மியூச்சுவல் ஃபண்டு ஒரு அமௌண்ட்டு போட்டுறீங்க, அது மெச்சூரிட்டியாக அந்த பணம் நம்ம கையில் கிடைக்கும், அது நல்ல செய்திகள் வர்றது அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவியிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஆக்ரோஷமான வார்த்தைகளை மேலே சற்று ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க, சரிங்களா? இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விழிப்புணர்வோடும் அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் அதுக்குண்டான ஆதாயங்கள் என்பது சிறப்பாக இருக்குது. வார்த்தைகளில் கண்ணு கருத்துமாக கவனமாக இருங்க. நம்ம சரியாக பேசினாலும் அடுத்தவங்க தவறாக புரிஞ்சுக்கணும் தன்மைகள் இருக்குது. ஸோ பெரியவர்களின் உதவியோடு சில காரியங்களை செஞ்சு முடிப்பீங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மனம் தெளிவு பெறணும், குழப்பங்கள் அகலும். காலையில் எந்திரிச்சோடனே சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு உங்களுடைய குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு இருந்தீங்க ஆக்கப்பூர்வமாக அதாவது இறை வழிபாடோடு இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணும் பொழுது நல்லாவே இருக்கும். கணவன் மனைவியிடையே பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சோன்னா திடீர்னு சலசலப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மதிய நேரத்துக்கு பிறகு கலகலப்பாக இருக்கும். உங்களுடைய மகன் மகளுடைய முன்னேற்றம் கருதி ஒரு பயணங்கள் காணப்படுகிறது. அந்த பயணங்கள் உங்களுக்கு வெற்றிகள் தான் காணப்படும். இருந்தாலும் பாக்கெட்டில் பணம் கரையுது, அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணிகிட்டு இருப்பீங்க. திடீர் திடீர் பயணங்களினால கொஞ்சம் செலவுகளும் இருக்கும். செலவுகள் இருந்தாலும் அதுக்குண்டான வரவுகள் சமன்படுத்தும். ஆனால் மைண்டு மட்டும் குழப்பம், பயம், சினம், அப்படி கோபம் இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா காலையிலே எந்திரிச்சோன்னே நீங்கள் டிவோஷனலாக கடவுளுடைய அனுகிரகத்தோடு இன்றைக்கி காலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ இன்றைக்கி ஈவினிங் பார்த்தா புதிய செய்திகள், நல்ல செய்திகள், நீங்கள் மனசில் ஒரு விஷயத்தை நினச்சிட்டீங்க, அந்த செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாகவே இருக்குது தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு யோகமான நாளாக நிதி நெருக்கடி, நிதி பொருளாதார ஒரு இஷ்யூஸு, இவங்களுக்கு இந்த டைமில் பணம் தரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருந்தாலும் கரெக்டான டைமில் வரவுகள் வந்து சமன்படுத்தும். செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அது உங்களை அதிகமாக பாதிக்காது. ஏன்னா கையிருப்பு கரையுது அப்படிங்கிற மனசில் வந்து கொஞ்சம் மனசில் ஒரு கிளேசம், என்னடா அப்படி ஆகுது, இப்படி செலவாகுது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த செலவுகள் பண்ணாலும் இறை காலைல எந்திரிச்சோன்னா ஒரு சாமிகிட்ட முருகன் படத்திட்ட முன்னாடி வச்சு ஒரு ப்ரே பண்ணிவிட்டு அந்த செலவுகள் பண்ணுங்கள். செலவுகள் நல்ல செலவாக இருக்கும். விரைய செலவுகள் அப்படிங்கிறது மறையுது அப்படிங்கிறது. ஆனால் வீட்டில் இருக்கிற உங்களுடைய ஹேபிட், உங்களுடைய நிகழ்வுகளுக்காக வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட வந்து கொஞ்சம் கோபப்பட்டு பேசுகிறது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அவர்கள் துணையோடு அவர்கள் உதவியோடு இன்னும் பெரிய காரியங்களை இன்றைக்கி சாதிக்கக்கூடிய அமைப்பு இன்றைக்கி இருக்குது. பெரியோர்களின் ஆசீர்வாதத்தோடு அவர்களுடைய ஆலோசனை பெற்று ஒரு காரியத்தில் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நாளாக மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி இருக்குங்க. கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செய்கைகளின் மூலம் ஆக்கப்பூர்வமான ஒரு பேச்சுவார்த்தையினால் முடியாத சில விஷயங்களை இன்றைக்கி முடித்து நல்ல ஒரு பேர் எடுக்கக்கூடிய சிறப்பான ஒரு நாள். ஒரு எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறுவதற்காக ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆர்வங்கள் அதிகரித்து அந்த ஆர்வத்தின் பயனாக ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. அந்த கற்றுக்கிட்டது நீங்கள் எதிர்காலத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கின்ற ஒரு அற்புதமான நாளாக இன்றைக்கு இருக்குது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம் இருந்தாலும் தாயாரின் உடல்நிலையில் மட்டும் சற்று கண்ணு கருத்துமாக கவனமாக இருங்க. மாலை நேரத்தில் இனிப்பான செய்தி ஒன்று வரும். அடுத்ததாக மீனம் ராசி. மீனம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் பல சோதனைகள் வந்தாலும் சாதனையாக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமைப்பு, பக்குவத்தையும் இன்றைய நாள் உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். வெளியூர், வெளிநாடு, வெளிநாட்டு பயணங்கள் போகணும், அதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நல்ல ஒரு செய்திகள், நல்ல வாய்ப்புகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. ஒரு அன்பான ஒரு பர்சன் மேலே நீங்கள் அவங்கள தான் திருமணம் பண்ணிக்கணுன்ட்டு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா அதை வீட்டுக்கு தெரிஞ்சு அது திருமணம் திருமணத்துக்கு அடியெடுத்து வைக்கின்ற ஒரு அமோகமான ஒரு வாய்ப்புகளை இன்னைக்கு அள்ளித்தருகின்ற ஒரு சிறப்பான நாள். ஏழை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கின்ற ஒரு நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு காணப்படுகிறது. பெரியவர்களின் உதவியோடு, பெரிய மனிதர்களின் சப்போர்ட் துணையோடு ஒரு பெரிய காரியங்களை இன்னைக்கு சாதிக்க போறீங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க பல போட்டி சவால்களை கடந்து முறியடித்து வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இன்றைக்கி ஏற்பட போகுது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசா புத்திகள் இதெல்லாம் வச்சு 100% ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.